வெறும் முன்னூறு ரூபாய்க்கு சென்னையில பறக்கும் டாக்ஸி! நம்ப முடியலையா? டிராஃபிக்ல மணிக்கணக்கா சிக்கி தவிக்கிற காலத்துக்கு எண்ட் கார்டு வந்தாச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுல நீங்க வானத்துல பறக்க போறீங்க. சென்னை, பெங்களூர்னு எங்க பார்த்தாலும் ஒரே டிராஃபிக். ரோட்ல போறதுக்கு பதில் இனிமே நாம வானத்திலேயே பறந்து போக போறோம். ஆனா இதுக்கு பெரிய ஏர்போர்ட்லாம் தேவையில்ல. உங்க வீட்டு மொட்டை மாடி அல்லது ஆபீஸ் பில்டிங் மேல இருந்தே ஏர் டாக்ஸி கிளம்பிடும். ஒரு கிலோமீட்டருக்கு வெறும் முன்னூறு முதல் ஐநூறு ரூபாய் தான் சார்ஜ். இண்டிகோ, அதானின்னு பெரிய ஜாம்பவான்கள் இதுல இறங்கிட்டாங்க. முக்கியமா நம்ம சென்னை ஐஐடியோட இ பிளேன் நிறுவனம் தான் இதுக்காக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அடுத்த வருஷமே இதோட டெஸ்டிங் ஸ்டார்ட் ஆக போகுது. கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட், ஆலந்தூர் மெட்ரோ, சோழிங்கநல்லூர் சந்திப்பு, சிறுசேரி IT park, இந்த இடங்கள்ல எல்லாம் வெர்டி போட்டு வரப்போகுது. அதாவது இனிமே அண்ணா சாலை டிராஃபிக்க மேல இருந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டே பத்து நிமிஷத்துல உங்க ஆபீஸ்க்கு போயிடலாம். இது நூறு சதவீதம் எலக்ட்ரிக், சத்தமே இருக்காது. இந்த திட்டம் வந்தா இந்தியாவோட டிரான்ஸ்போர்ட்டே வேற லெவல்ல மாறிடும். முன்னூறு ரூபாய் கொடுத்து நீங்க ஏர் டாக்ஸில பறக்க ரெடியா? எந்த ரூட்ல முதல்ல போகணும்னு நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே இந்த குட் நியூஸை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.